நமோ ரமணா. குரு பூர்ணிமா பௌர்ணமிக்கு கிரி பிரதட்சணம் எல்லாம் அருணாச்சல மலையை சுற்றினது ஜோதி டிவி லைவில் பார்த்தேன். கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அப்பாவோட அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இந்த தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரத்தை ரமணர் வந்து ஆதிசங்கரர் இது பண்ண எழுதியதை ரமணர் வந்து மொழிபெயர்த்திருக்கார் தமிழில், நமக்கு தெரியும். மௌனமாம் முறையால் காட்டும் மகாபிரம்ம வஸ்துவாளன் சிவநிலை தவசற்சீடர் செரிகுருவரன் சிற்கையன் உவகையோர் ஒருவன் என்னுள் உவப்பவன் களிமுகத்தன் அவனையாம் தென்பால் மூர்த்தி அப்பனை ஏத்துவோமே. அதாவது மௌன வியாக்கியா பிரகடித பரபிரம்ம தத்துவம் யுவானம் வசிஷ்டாந்தேவசத் ரிஷிகணைஹி ஆவிருதம் பிரம்மனிஷ்டைஹி ஆச்சாரியேந்திரம் கரகலிதம் சின்முத்ரம் ஆனந்தபூர்த்திம் ஸ்வாத்மாராமம் முதிதவதனம் தட்சிணாமூர்த்தி மீடே. அந்த ஸ்லோகத்தை தான் பகவான் இப்படி மௌனமாம் முறையால் காட்டும்னு மௌனத்தில் குரு வந்து எல்லாத்தையும் நமக்கு உணர்த்துறான்னு சொல்கிறார். அடுத்த ஸ்லோகத்தில் உலகு கண்ணாடி ஊர் நேர் உரத்துணல் ஞானத்தால் வெளியினில் துயில்கணா போல் விளங்கிட கண்டு ஞான நிலையுரு நேரம் தன்னை ஒருவனாயவன் நேர் காண்பன் தலையுரு குருவாமந்த தட்சிணாமூர்த்தி போற்றி. என்னது அதாவது வந்து உலகமான கண்ணாடியில் வந்து பட்டணம் போல் தனக்குள்ளாவே எல்லாமே தெரியுறது. ஒரு சிட்டி எப்படி ஒரு கண்ணாடியில் ரிஃப்ளெக்ட் ஆகி தெரியுதோ அந்த மாதிரி உலகம் உண்மை இல்லைப்பா, நித்திரையில் வந்து ஒரு கனவு போல் இதெல்லாம் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறார். இப்போ நான் பேசுகிறது நீங்கள் கேட்குறது எல்லாமே ஒரு கனவு போல் நடக்கிறது அப்படிங்கிறார். விஸ்வம் தர்ப்பண திருஷ்யமான நகரி துல்லியம் நிஜாந்தர்கதம் பஷ்யன்னாத்மனி மாயையா பகிரிவோத் போதம் யதா நித்ரயா யஸ் சாக்ஷாத் குருதே பிரபோத சமயே ஸ்வாத்மானமேவாத்வயம் தஸ்மை ஸ்ரீ குருமூர்த்தயே நமயிதம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே. அதுக்கடுத்த ஸ்லோகம் சொல்கிறார் பகவான். வித்துளே முளைபோல் முன்னம் விகற்பமில்லிச்சகம்பின் கற்பித மாயாதேய காலகர்மத்தால் பற்பல் சித்திரம் விரிப்பன்யாவன் சித்தனுமாயிகன் போல் சக்தியால் குருவாமந்த தட்சிணாமூர்த்தி போற்றி. முன்பு விதைக்குள் முளைப்போல தன்னுக்குள் வேற்றுமையின்றி இருந்த இவ்வுலகத்தை மாயையால் பொய்த்தோற்றம் தேசகால கர்மவசத்தால் அநேக விசித்திரமாக சித்தனையும் ஜாலக்காரனையும் போல் ஈஸ்வரனை வந்து இங்கே வந்து வர்ணிக்கிறார் ஆதிசங்கரர். போல் தன் இச்சாசக்தியால் எவன் வெளியில் விரிக்கின்றானோ அந்த தட்சிணாமூர்த்தி இங்கே வந்து ஈஸ்வரனை வந்து குரு எப்படி ஒரு மாயா பஜார் பண்ணுறார் பகவான் அப்படின்னு சொல்லி அழகாக ரொம்ப ஸ்வீட்டாக சொல்லியிருக்கார் ஆதிசங்கரர். அதை ரமணர் மொழிபெயர்த்திருக்கார். பீஜஸ்யாந்தரி வாங்கோர் ஜெகதிதம் பிராங் நிர்விகல்பம் புனஹ மாயா கல்பித தேச காலகலனா வைச்சித்திர சித்ரீகிருதம். அதாவது வந்து ஒரு ஸ்க்ரீனில் வர கான்ஷியஸ்னஸ் மாதிரி. மாயாவீவ விஜృంப யத்யபி மகாயோகீவ யஸ்வேச்சயா தஸ்மை ஸ்ரீ குருமூர்த்தயே நமயிதம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே அப்படின்னு நிறையா வருது. குடத்துள் தீபம் பலதுளை குடத்துள் தீபம் பாய்கதிர் போல் யார் ஞானம் விழிமுதல் பொறிவாய் பாய்ந்து வெளிச்சரித்தறிந்தேன் என்ன விளங்கிடும் எவனை சார்ந்து விளங்கும் இவ்வவனியாவும் சலமரு குருவாமந்த தட்சிணாமூர்த்தி போற்றி. இந்த ஜெகம் வந்து எப்படி யாரை அனுசரித்து பிரகாசிக்கிறதோ அந்த ஈஸ்வரனுக்கு, குரு ரூபமாக இருக்கிற ஈஸ்வரனுக்கு நமஸ்காரம் அப்படின்னு சொல்லி அஞ்சாவது ஸ்லோகத்தில் சொல்கிறார். இந்த மாதிரி ரமணர் இந்த இது முழுக்கவே நம்மளுக்கு மொழிபெயர்த்து கொடுத்துருக்கார். அதாவது தியான ஸ்லோகத்துலேருந்து ஆரம்பித்து பாக்கி 2 தியான ஸ்லோகம் 8 ஸ்லோகம்னு சொல்லுவான்னு நினைக்கிறேன். எனக்கு எக்ஸாக்ட்லி சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். அது எல்லாத்தையும் ரமண பகவான் அழகாக இதில் மொழிபெயர்த்து கொடுத்துருக்கார். புக்கு வந்த புக்கு, அதாவது சின்ன சின்ன புக்லெட்ஸ் வெயிட் இல்லாததெல்லாம் எடுத்துன்னு வந்தேன். இந்த புக்கு நான் ரமணாசிரமத்தில் முதலையே வாங்கினது. நமக்கு அப்பா அனுகிரகம் பண்ணுறார் அருணாச்சல ரமணர். இந்த படமும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் உள்ளே இருந்தது. அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்ன புக்லெட்ஸ் கிடைக்கும்போது இது கிடச்சிது. ரமணர் நம்மளோட என்றைக்கும் இருக்கட்டும். அப்பா சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சிவா சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சிவா சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சிவா சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சதா சிவ சாம்ப சிவா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல. ஏனிந்த உறக்கம் என்னை பிறகு எதுவோ உனக்கு அருணாச்சலா.